அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது வரக்கூடிய இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு ட்விஸ்ட் வைக்க போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது என்னன்றதான் இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் எந்த அளவுக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம நாள்தோறும் காணொலிகளையும் செய்தி வாயிலாக தெரிஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு கடந்த ஒரு ஆண்டுகளாக நிறைய செய்திகள் அரசியல் புரசலாக வந்திருந்தாலுமே தற்போது விஜய் பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் கட்சி பேரையே வெளியிட்டிருக்காரு. அடுத்தபடியாக அவர் எப்போ அரசியல் பொதுக்கூட்டம் போட போறாரு அப்படின்னு தான் அனைத்து மக்களுமே காத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நடிகர்கள்ல அரசியலுக்கு வந்து உச்சகட்ட இடத்திற்கு சென்ற எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவங்க வரிசையில விஜய் வந்துருவாரு அப்படின்னு பலரும் பாத்தீங்கன்னா யூகிச்சிட்டு இருக்காங்க. இப்படி அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு திமுக கட்சியால துளியும் தாக்கு பிடிக்க முடியாம இருக்கிறதா ரொம்ப கவலைக்கிடமான விஷயமாகவே இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சி குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் விமர்சகர்களுமே ரொம்பவே சாதகமாகவும் எழுபது எண்பது மடங்கு சீமான் வளர்ந்திருக்காரு, அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு அப்படின்னு நாம் தமிழ் கட்சிக்கு எல்லா வகையிலுமே ஆதரவாக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சீமான் அவர்களுடைய அரசியல் பாதை ரொம்ப வலுவாக இருக்கு அப்படின்னும் இந்த கோர்ட்டில் அவர் போயிட்டே இருந்தாருன்னா நிச்சயமாக அவருடைய வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளரான ரவீந்திரன் துரைசாமி, சவுக்கு சங்கர், தராசு சாமி இது போன்றவர்களாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் களத்தில் நிற்கிறாரு அப்படின்னும் போதே அரசியல் சூழல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக மாறிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கக்கூடிய ஏழு சதவீத வாக்கு வங்கி தான் அதிமுக கட்சியை ஆட்சியில் உட்கார விடாம பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது நிறைய வாக்குகள் விஜய் அரசியலுக்கு வந்தாரு அப்படின்னா இன்னும் பிரியும் அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் தமிழ் கட்சியுடைய வளர்ச்சிக்கு சீமான் அடுத்தபடியாக என்ன பண்ண போறாரு அப்படின்னா கட்சியை பொறுத்த வரைக்கும் துணைத் தலைவராக அவருடைய மனைவியான கயல்விழி சீமான் அமர்த்துவாரோ அப்படின்னு பலரும் பார்த்தீங்கன்னா யூகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தற்போது சூழல் படி நாம் தமிழ் கட்சியில எல்லா முடிவுகளும் பார்த்தீங்கன்னா கயல்விழி சீமானும் இணைந்து தான் எடுக்கிறாங்க அப்படின்றதும், அதற்கு பிறகு நிறைய நாம் தமிழர் கட்சி தளங்களை அவங்க திறந்து வைக்கிறதும், ஒருவேளை இவங்க துணைத் தலைவராக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பலரையும் சந்தேகிக்க வச்சிருக்கு. இந்த மாதிரி கயல்விழி சீமான் துணைத் தலைவராக ஆகிறதுக்கு நிறைய ஆதரவுகள் கட்சியில இருந்தாலுமே இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கட்சிக்கு ரொம்பவே நல்ல பேர் வந்துட்டு இருக்கு இந்த ஒரு தருணத்துல இந்த மாதிரி துணைத் தலைவராக அவருடைய மனைவியை சீமான் நியமிச்சாரு அப்படின்னா இது ஒரு வாரிசு அரசியலாக தான் இருக்கும் அப்படின்றதையும் தாண்டி இது ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாறும் அப்படின்னு முன்னணி பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய சீமான் இந்த விஷயத்தை பண்ண மாட்டாரு அப்படின்னு பலரும் சொன்னாலுமே இது குறித்து என்ன சீமான் சொல்ல போறாரு அப்படின்றத அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.